Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் திருப்பதி பெருமாளை பக்கத்தில் நின்று ரொம்ப நேரம் தரிசனம் செய்யணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க. அந்த ஆசை எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காதுங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குங்க. அதுக்கு நாம் செய்ய வேண்டியது இதுதாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலக அளவில் பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னால் அது வந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தாங்க. இந்தியாவில் மட்டுமல்லாது உலக அளவில் பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னால் அது திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான். ஆண்டு முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்யும் இந்த கோவிலில் வருஷந்தோறும் கோடிக்கணக்கான பணத்தை காணிக்கையாக உண்டியலில் வந்து போட்டுட்டு போகிறாங்க. திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் ஏற்படும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் ஏழுமலையான் அப்படின்ற நம்பிக்கையால் தாங்க இத்தனை மக்கள் வந்து குவியிறாங்க. இந்த கோவிலில் தரிசனம் செய்ய எத்தனை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு கூட்டம் வருவதால் அதுக்கு முன்பதிவு தரிசன வசதிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. பொது தரிசனம் செய்ய வர்றவங்க முன்பதிவு செய்து அதில் காத்திருந்து பார்க்குறவங்க அப்படின்னு மக்கள் கூட்டம் ஆண்டு முழுவதும் நிரம்பி வழியுது. ஆனால் எத்தனை மணி நேரம் காத்திருந்து உள்ளே போனாலும் தூரத்திலிருந்து சில நொடிகள் தான் பார்க்க முடியுது அப்படின்ற வருத்தம் எல்லா பக்தர்களிடம் கண்டிப்பாக இருக்கும். முன்பதிவு செஞ்சுட்டு போனாலும் அதே பத்து வினாடிகள் தான் பார்க்கறதுக்கு அனுமதி. இப்படி நேரத்தை செலவிட்டாலும் குறைந்த அளவு நேரம்தான். பணம் செலவிட்டு போனாலும் சில வினாடிகள் தானே பார்க்க முடியுது. எப்போதான் பொறுமையாக இறைவனை பார்க்கறது, அதுக்கு வழிகளே கிடையாதா அப்படின்னா இருக்குங்க. அதை பற்றி தான் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் அதிர்ஷ்டம் மட்டும்தாங்க. எப்படி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. திருப்பதி கோயிலில் காவாலம் அப்படின்னு சொல்லப்படும் பிரம்மாண்ட உண்டியலில் தான் பொதுமக்கள் முதல் தொழிலதிபர்கள், திரையுலக பிரபலங்கள் உட்பட யார் வந்தாலும் தங்களோட காணிக்கையை போட்டு செல்லும் காணிக்கை உண்டியல் வந்து அந்த காவாலம். இது அவ்வப்போது நிரம்புவதும் இயல்புதாங்க. ஆனால் இங்கே தான் சம்பவமே இருக்குதுங்க. உண்டியல் நிறைஞ்சதும் உடனுக்குடன் அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து வைப்பாங்க. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் சாமி தரிசனம் செய்யும் திருப்பதியில் ஒரே நாளில் உண்டியல் நிறைவது அப்படின்றது சாதாரண விஷயந்தாங்க. அப்படி நிரம்பியதும் உடனடியாக வேறு உண்டியல் மாற்றும் நிகழ்வு நடக்கும். அப்படி ஏழுமலையான் தரிசனத்தை முடிச்சுட்டு உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்காக நீங்கள் வரிசையில் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். சரியாக உங்கள் முறை வரும்போது நீங்கள் பணம் செலுத்தியவுடன் அல்லது செலுத்துவதற்கு காத்திருக்கிற நேரத்தில், அதாவது எடுக்கிறதுக்கு அந்த உண்டியல் நிரம்பிடுச்சு எடுக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் முன்னாடி நிற்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த உண்டியல் நிறைஞ்சிடுச்சு அப்படின்றத தேவஸ்தான ஊழியர்கள் அறிந்து கொண்டால் அதுக்கு மேலே போட அனுமதிக்க மாட்டாங்களாங்க. உண்டியலை வந்து சீல் வச்சு அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேலையில் அந்த உண்டியலுக்கு பக்கத்தில் நிற்கிற ரெண்டு பக்தர்களை தங்களோட அழைச்சிட்டு போவாங்களாம். அப்போது அந்த உண்டியல் நிரம்பிடுச்சு, இதை கச்சிதமாக சீல் செய்து எடுத்துக்கிட்டு போனாங்க அப்போது நான் கூட இருந்தேன் அப்படின்னு அந்த ரெண்டு பக்தர்களும் சாட்சி கையெழுத்து போடணும் போடணுமாங்க. கையெழுத்து கேட்டால் தாராளமாக போடலாங்க. இது வந்து சம்பிரதாயத்துக்காக செய்யப்படுகிற ஒரு விஷயந்தான். ஆதி காலத்திலிருந்து பின்பற்றப்படும் நடைமுறை அப்படின்றதுனால இதை வந்து தேவஸ்தானம் இன்றும் விடாமல் கடைபிடித்து வருதுங்க. இப்படி சாட்சி கையெழுத்து போட்ட ரெண்டு நபர்களுக்கு என்ன பரிசு தெரியுமா? அதில் தாங்க ஒரு சர்ப்ரைஸே இருக்குது. மீண்டும் ஒரு முறை ஏழுமலையானை இலவசமாக தரிசனம் செய்யலாங்க. அதுவும் எப்படின்றீங்க, பக்கத்தில் நின்று ஏழுமலையானை வந்து தரிசனம் செய்யலாங்க. அந்த மாதிரி தரிசனம் செய்யும்போது யாரும் நம்மளை அப்புறப்படுத்தவே மாட்டாங்க. நம்ம நின்று நிதானமாக தரிசனம் செய்யலாங்க. பொதுவாக பெருமாளை தரிசனம் செய்யும்போது அவர் பாதத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அவர் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் திருப்பதிக்கு போய் அவர் பாதத்திலேருந்து முகம் வரைய பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நேருக்கு நேராக ஃபேஸ் பார்க்கறதுக்குள்ளே ஜருகு ஜருகு அப்படின்னு சொல்லி நம்மளை துரத்தி விட்டுருவாங்க. ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் கூட பெருமாளை நம்மளால் பார்க்க முடியாதுங்க. ஆனால் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்போது அது அதிர்ஷ்டம் தானே. இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பு காவாலம் உண்டியல் நிரம்பும் போது அது பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதனால தாங்க இதுக்கு தேவையானது அதிர்ஷ்டம், அதோட பெருமாளோட அனுகிரகம். இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்காவது கிடைச்சிருக்கா? அந்த மாதிரி பெருமாளை பக்கத்தில் நின்று யாராவது தரிசனம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.